அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சுதா? இப்போ நாம் வந்து கான்செப்ட் பார்க்க போகிறோம்னா, எப்பவுமே யாருக்கிட்ட பழகுனாலும் சரி, கொஞ்ச நாள் பழகுனாலும் சரி, அதிக நாள் பழகுனாலும் சரி, குறைஞ்சளவு மூணு மாதத்துக்குள்ளே யாருக்கிட்டையுமே எதையுமே வாய்ஸ் மெசேஜும் கூட போடுன்னு சொல்லாதீங்க. ஆண்கள் பெண்கள்கிட்ட பேசினாலும் சரி, பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசினாலும் சரி, யாருக்கிட்ட நாம் பேசினாலும் உங்களுக்கு உண்டான மதிப்பு உங்கள்கிட்ட இருந்து வரும் வரை பொறுத்துருங்க, காத்துருங்க. அண்ணன் தங்கையாக பழக ஆசை, அக்கா தம்பியாக பழக ஆசை, அக்கா தங்கச்சியாக பழக ஆசை. இந்த மீடியாவில் உடனே எடுத்து நம்ம வாய்ஸ் மெசேஜ் போடுன்றோம், உடனே எடுத்து வீடியோ கால் பண்ணுறன்றோம், உடனே எடுத்து ஃபோன் பண்ணுறோம், உடனே ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். அங்கே என்னத்துக்கு இப்படி ஷேர் பண்ணுறாங்க? இது பர்சனலாக பாதிக்கப்படுமா, எஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமும் யோசித்து யோசித்து செயல்படணும். நல்லா அறிந்து, நல்லா புரிந்து, நல்ல திறமையை அனுபவித்து என்ன செய்கிறோமோ என்று யோசித்து பேச வேண்டும். ரெண்டு நிமிஷம் பேசினா போதும் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க. நாலு நிமிஷம் பேசினா போதும் உங்கள் வீட்டு அட்ரஸ் கொடுங்க. பத்து நிமிஷம் போ பேசினா போதும் உங்களோட வீடியோ, மொத்த வீடியோ அனுப்புங்க, பார்க்கலாம். பார்த்து என்ன செய்வது? முதல் பேசு மானிடா, பேசு, நன்றாக முறையில் பேசு. எப்படி பேசுகிறாய் என்று பார், எப்படி பேச வேண்டும் என்று பார், எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று பார். உன்னை எப்படி அவர்கள் அறிவார்கள், உன்னை எப்படி அவர்கள் நெருங்குவார்கள்? ஏன் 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 ஃபோன் நம்பர் கொடுத்தால்தான் நட்பா? வாய்ஸ் பேசினால்தான் நட்பா? போட்டோக்களை பகிர்ந்தால்தான் நட்பா? அப்படியெல்லாம் இல்லை. பகிர்ந்தால்தான் பாசமா? அப்படியெல்லாம் இல்லை. சிறிது நாள் பழகு, சிறிது நாள் பேசு. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், சிறிது நாள் பேசு, சிறிது நாள் பழகு. குறைந்தது ஒரு நூறு நாட்கள் ஆகுது உங்களது மெசேஜும் அவங்களது மெசேஜும் இணைந்து சில புரிதல்கள் ஏற்பட வேண்டும். புரிதல் இல்லாமல் போய் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நொடி பொழுதில் அப்படியே மறந்துவிட்டு பிளாக் செய்து கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். இன்னும் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. அதிகமான பாசங்களும் அதிகமான அக்கறையும் ஒரு மனிதனை கீழே தள்ளிவிடும். நட்பாகட்டும், பாசமாகட்டும், மெசேஜ் ஆகட்டும், என்ன பேச வேண்டுமென்று பேச தெரியாமல் பேசிக்கொண்டே இருப்பதும் ஒரு விதமான பாதிப்பு தான் இவ்வுலகில். இது சரி, இது சரி இல்லை என்று எதுவுமே சொல்ல இயலாது. ஒருவரிடம் நாம் பேசுகிறோம், காலையில் காலை வணக்கம் சொல்லுகிறோம், என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்கிறோம், உடம்பு எப்படி இருக்குது என்று கேட்கிறோம், அவ்வளவுதான், முடித்து கொள்ள வேண்டும். ஒரு மூணு நிமிட பேச்சு, மூணு நிமிடம் மெசேஜ். மதியம் ஒரு மூணு நிமிடம் தொடரலாம், இரவு ஒரு மூணு நிமிடம் தொடரலாம். இதை தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். தினந்தோறும் தினந்தோறும் நாள் கணக்கில் வருட கணக்கில் நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம்.
உங்களுக்கு புரிதல் ஏற்படும் பொழுது மூன்று நிமிடம் வந்து ஐந்து நிமிடமாகும், ஐந்து நிமிடம் பத்து நிமிடமாகும். பத்து நிமிடத்துக்கு மேல் நீங்கள் மெசேஜ் செய்தீர்கள் என்றால் குழப்பம், மனக்கசப்பு, மனக்குமுறல் எல்லாம் வரும். பல்வேறு விதமான விஷயங்களை அவங்க உங்களிடம் சொல்வார்கள். உங்கள் குடும்பத்தை பற்றி அவர்களிடமும் அவர்கள் குடும்பத்தை பற்றி உங்களிடமும் சொன்னால் இந்த நிலை, இந்த நட்பு உங்களுக்கு ஒருபோதும் நிலைக்காது. நிறைய விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில், எவ்வளவோ ஓட்டங்கள், எண்ணங்கள் இருக்குது. அதை பற்றி பேசு, உன்னை பற்றி பேசு, அவனை பற்றி பேசு, அவனை பற்றி பேசி, அவளை பற்றி பேசி உனது நேரத்தை வீணடிக்காதே. உனது நட்பையும் உனது நெருங்கிய நட்ப வட்டாரத்தையும் உனது நண்பர்களையும் ஒருபோதும் அவர்களிடம் அடிக்கடி சொல்லாதீர்கள். உங்களை அவர்கள் பாசமாக நினைப்பார்கள், நேசமாக நினைப்பார்கள், உறவாக நினைப்பார்கள். அவர்களிடம் வேற ஒருவர்களை சொல்லும் பொழுது அது உங்களுக்கு ஒரு கசப்பாக இருக்கும், அவர்களுக்கும் கசப்பாக இருக்கும். இவன் மெசேஜ் செய்தாலே இதை பற்றி பேசுகிறான், அதை பற்றி பேசுகிறான். இயற்கையை சார்ந்து பேசு, தொழிலை சார்ந்து பேசு, அறிவு சார்ந்து பேசு, அழகை சார்ந்து பேசு, பொறுப்பு சார்ந்து பேசு, விடாமுயற்சி சார்ந்து பேசு. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, சார்ந்து சார்ந்து பேசு. மூணு நிமிடத்துக்குள் நீ மேல் நீ பேசும் பொழுது வெவ்வேறு விஷயத்தை நோக்கி பயணம் செய். உனக்கு நல்லது என்று எது நினைக்கிறோ அதை செய். மற்றவர்களிடம் பேசவை, மற்றவர்களிடம் பேச சொல். நின் நட, ரோட்டில் நட, ரோட்டில் நடக்கும்போது நிறைய கற்றுக்கொள்வாய் என்று சொல்லிக் கொடு. மெசேஜ் மூலமாக சொல். பல்வேறு விஷயங்களை, பல்வேறு அனுபவங்களை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். சாதாரணமான விஷயம் அல்ல மெசேஜ் என்பது. மார்க்கெட்டிங் is tough. மார்க்கெட்டிங்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசுகிறது ரொம்ப ரேரு. மார்க்கெட்டிங்கில் பொறுத்தளவு மெசேஜ் பண்ணணும், மெசேஜ் பண்ணுறதா மதிப்பாங்க மார்க்கெட்டிங்கில். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஃபோன் பேசுகிறதே வெறுத்து போயிடும். ரொம்ப நாளாக மெசேஜ் அனுப்புகிறாங்க, ரொம்ப நாளாக. ஒரு நாள் நீங்கள் ஃபோன் பேசி பாருங்கள், ஒரு நாள் ஒரு நாலு மாதமே மெசேஜில் பேசிகிட்டு இருக்கிற நீங்கள் ஒரு நாள் ஃபோன் நம்பர் வாங்கி பேசி பாருங்கள். இந்த நாலு மாதமே மெசேஜ் பண்ணுற ஒரு சுவாரஸ்யம், ஒரு விஷயம் எப்படி நாலு மாதமாக நீங்கள் மெசேஜ் அனுப்பக்கூடிய சுவாரஸ்யம் ஃபோன் பேச ஒரே நாளில் போயிடும். எனத்தை கற்றுக்கிட்டேன், எனத்தை பண்ணிட்டேன்னா தெரியாது, எதனால் போகுதுன்னு தெரியாது. பேசினாவே அந்த பாசம் விட்டு போயிருங்க. அது வீடியோ காலெல்லாம் சான்ஸே இல்லை. வீடியோ காலெல்லாம் அப்படித்தான். நீங்கள் அண்ணன் தங்கச்சி ஒரு அந்த பிரச்சனை இல்லை, அது வேற. உங்களுக்கு நட்பு சார்ந்து பேசும்பொழுது அந்த நாலு மாதம் நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்களா, இந்த நாலு மாதம் மெசேஜ் பண்ணுறீங்களா, அஞ்சாவது மாதம் நீங்கள் ஒரு ஃபோன் கால் பண்ணி பாருங்கள். பேசி முடிச்சுட்டு ரெண்டு மூணு நாள் மெசேஜ் அனுப்ப மாட்டோம்.
அது ஃபோன் பேசல அவ்வளோ கவரேஷன் இருக்குது. அதை வந்து எப்படின்னா ஃபோன் பேசுறதே வேலையாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மெசேஜ் பண்ணவங்களுக்கு கேளுங்க, ஃபோனும் கூட பேச வாய்ஸும் கூட பண்ண மாட்டாங்க. நான் வாய்ஸ் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதோ, டைப்பிங் பண்ணி போடும்போது கரெக்டாக போடலாம், வாய்ஸ் கரெக்டாக இருக்குன்னு போட மாட்டாங்க. நிறையா பெரிய பெரிய நடிகராகட்டும், பெரிய பெரிய ஆட்களாகட்டும், பெரிய பெரிய மனிதர்களாகட்டும், நல்லா படித்தவங்களாகட்டும், நல்லா தெரிஞ்சவங்களாகட்டும், பொது நாலேஜ் தெரிஞ்சவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் நல்ல வேலையில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வாய்ஸ் மெசேஜே போட மாட்டாங்க. ஒன்லி டைப்பிங்கில் தான் போடுவாங்க. ஏன் வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்களா கெட்டவங்களா, வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்களா சரியில்லையானா யதார்த்தமாக இருக்கிறவங்க போடலாம். அவங்களுக்கு புரிதல் ஏற்படலைன்னா போடலாம். எழுத முடியாத ஒரு சில விஷயங்களை போடலாம். அடிக்கடி போடக்கூடாது, அடிக்கடி சொல்லக்கூடாது, அடிக்கடி அவங்களோட கருத்தை வைக்கக்கூடாது, அடிக்கடி எதையுமே செய்யக்கூடாது. இது மெசேஜுக்கு உண்டான விஷயம். மூணு நிமிஷம் உங்களோட பர்சனலை பற்றி பேசுங்க. நாலாவது நிமிஷ நிமிஷம் உன்னோட நண்பனை பற்றி அவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க, உங்களோட குடும்பத்தை பற்றி ஷேர் பண்ணாதீங்க, வெளி விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. எவனும் அப்படியே போகிறான் அவனை பற்றி ஷேர் பண்ணுங்க. அச்சீவ்மெண்ட் பண்ணுறானா அவனை சேர்த்து ஷேர் பண்ணுங்க. பேசுங்க, பழகுங்க. நூறு நாள் பழகுங்க. நூற்றி ஓராவது நாள் உங்களோட ஃபோன் நம்பர் அவங்க உங்களுக்கு கொடுத்தா வாங்கிக்கிங்க, நீங்கள் அவங்க கொடுத்தா வாங்கிக்கிங்க. அப்புறம் நட்பு கொள்ளுங்க. இதை வாழ்க்கையில் கசப்பில்லாமல் போகு. ரொம்ப நாள் நாளைக்கு மூணு நிமிஷம் நட்பு, ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் நட்பு சூப்பர். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நட்பெல்லாம் ஆகாது. தூக்கி கீழே தள்ளிட்டு போயிட்டே இருக்க. பார்த்து நடந்து கொள்ளுங்கள் மானிடா, பார்த்து நடந்து கொள். எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன், நான் அறிந்ததை பிறர் பயன்பெற இந்த தொகுப்பு. எனது பெயர் I Prakash. Twenty two years experience in marketing field, five lakhs people, அஞ்சு லட்சம் மக்களுக்கு மேல் நான் சந்திச்சுக்கிறேன். அதனால் எப்படி என்ன எந்த விஷயம் எந்த மாதிரி இருக்குது. ஃபோன் நான் பேசாத நாளே இல்லை. மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது ஃபோன் பேசினா தான் வேலை, ஃபோன் பேசினா தான் சோறு. வேறு பக்கமெல்லாம் ஃபோன் பேசினா வேண்டான்றாங்க, ஃபோன் பேசினா தான் சோறு. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் பேசிக்கிறேன். அதனோட அனுபவம்லாம் எனக்கு இருக்குது, சரிங்களா? இப்போ நான் பேசுகிறதே இல்லை, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது. இப்போ அந்த வேலையில் நம்ம இருக்கிறோம் இருந்தோம், அதனால அப்படி இருந்தோம். இப்போ இப்படி இல்லை. இந்த மாதிரி தேவையில்லாத கால்ஸு நான் மேக்ஸிமம் கால்ஸில் அட்டனே பண்ணுறது கிடையாது. அது சுவாரஸ்யம் இருக்குது, அது பேசுகிறதுல இருக்கிற சுவாரஸ்யம் ஃபோனில் கிடையாது. ஃபோன் நம்பரை கேட்காதீங்க, போட்டால் தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. என்ன மீடியாவில் அப்படியே இப்படி போகுதுங்கிறதெல்லாம் இல்லை. பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும், பசங்க பொண்ணுங்களாகட்டும் பொண்ணுங்க பசங்களாகட்டும், யாராக இருந்தாலும் பேசுனா ஓகே, ரொம்ப பழக்கமாயிடுச்சு, ரொம்ப பாசமாயிடுச்சு, சரி ரொம்ப அண்ணன் தங்கச்சியாக பழகிறோம் அப்படிங்கிற கண்டென்ட்டில் வீட்டுக்கு போனாலும் கூட ஓகே பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போய் அங்கே பார்க்கலாம், அம்மா அப்பா இருக்கிறாங்க, இவங்ககிட்ட பேசிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அது அண்ணன் தங்கச்சி உறவு, சரி சொந்தங்கள் உறவுங்கிறது வேறு. நட்பு சார்ந்த உறவு பார்த்துக்குங்க. நட்பு சார்ந்த உறவை மட்டும் பார்த்து கவனம் செய்யணும். ஓகே, நான் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னது நன்றி நன்றி. லைக்.